அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நித்திய கல்யாணி செடி பெரும்பாலும் இந்த செடியை எல்லோருமே பார்த்துருப்பீங்க. இந்த செடியை வீட்டில் வளர்ப்பதன் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ பயன்கள் என்ன, இந்த செடியிலிருந்து வரக்கூடிய சாஸ்திர பலன்கள் என்ன? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. நித்திய கல்யாணி செடியை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நித்திய கல்யாணி செடி, இந்த பூச்செடி பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சுடுகாட்டில் அதிகமாக காணப்படும். சிலர் இதனால் வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் இந்த செடியில் அதீதமான மருத்துவ பயன்களும் வாஸ்து ரீதியான பல்வேறு விதமான பலன்களும் இருக்குது. இந்த செடி ஏன் சுடுகாட்டில் அதிகமாக வளருது அப்படின்னா, இந்த செடி வளர்வதற்கு சாம்பல் சத்து மிகவும் முக்கியமானது. சாம்பல் அதிகமாக அங்கு நிறைந்திருப்பதால் அந்த செடி அங்கு பரவலால் காணப்படுகிறது. அதனால் இந்த செடிக்கு சுடுகாட்டு செடி அப்படின்னு ஒரு பேர் வந்திருக்கலாம். இந்த நித்திய கல்யாணி செடியில் இருக்கக்கூடிய மருத்துவ பயன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல் நன்மையாக சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். நித்திய கல்யாணி செடியில் இருக்கக்கூடிய பூவில் பார்த்திங்கன்னா ஹைப்போகிளைசெமிக் பண்புகள் நிறைந்திருக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னா, ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவை குறைக்க இது உறுதுணையாக இருக்கும். இதனுடைய சாறு கணையத்தில் இருக்கக்கூடிய இன்சுலினுடைய உற்பத்தியை தூண்டும். இதனால் சர்க்கரை வியாதி உள்ளவங்க நித்திய கல்யாணி பூவை தினமும் சாப்பிடுவதன் மூலம் இரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த முடியும், இன்சுலினுடைய உற்பத்தியை தூண்ட முடியும். இரண்டாவது நன்மையாக நித்திய கல்யாணி செடியில் வெண் கிரிஸ்டைன் மற்றும் வெண் பிளாஸ்டைன் போன்ற வேதிப்பொருட்கள் நிறைந்திருக்கு. இது புற்றுநோயை குணப்படுத்த உதவும் வேதி சிகிச்சைக்கு பயன்படுத்தக்கூடிய முக்கியமான வேதிப்பொருளாக சொல்லப்படுது. மேலும் இரத்த புற்றுநோய் மற்றும் நிண நீர்க்கட்டி புற்றுநோய் சிகிச்சைக்கு இது பயன்படுகிறது. புற்றுநோயை குணப்படுத்தக்கூடிய வேதிப்பண்புகள் இந்த நித்திய கல்யாணி செடி மற்றும் பூக்கள் நிறைந்திருப்பதால் புற்றுநோய் குணமாவதற்கு வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குது. மூன்றாவது நன்மையாக இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். நித்திய கல்யாணி செடியில் இருக்கக்கூடிய பூக்கள் மற்றும் இலைகளுடைய சாறுகள் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. இதனால் உயர் இரத்த அழுத்தத்தினால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் இதை கஷாயமாக அருந்தி வரலாம். இதனால் உங்களுடைய இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தப்படும். நம் உடம்பில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் ஆறாத இருக்கக்கூடிய புண்கள், சீ பிடித்த புண்கள் போன்றவற்றை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் நித்திய கல்யாணி பூக்களிடம் உள்ளது. இதை அரைத்து நல்லா பசை போல தேங்காய் எண்ணெயுடன் மிக்ஸ் பண்ணி புண்கள் மீது தடவி வந்தால் புண்கள் விரைவில் குணமாகும். ஐந்தாவது நன்மையாக அதிகமான மன உளைச்சல், தூக்கமின்மையால் கஷ்டப்படக்கூடிய நபர்கள் நித்திய கல்யாணி செடியை கஷாயமாக செய்து குடிப்பதன் மூலம் மன உளைச்சல் மற்றும் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் குணமாகும் அப்படின்னு சொல்லப்படுது.
ஆறாவது நன்மையாக பல் சம்பந்தமாக இருக்கக்கூடிய வலிகள் மற்றும் இரத்த கசிவு, ஈர்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நித்திய கல்யாணி செடி இலை அல்லது பூக்களை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைத்து வடிகட்டி பின்பு ஆறிய பிறகு அதை நம்ம வாய் கொப்பளிச்சோம் அப்படின்னா பல்வலி, ஈர் வீக்கம், இரத்த கசிவு இது போன்ற பல் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் சிறந்த தீர்வாக இது இருக்குது. மூச்சு சம்பந்தமாக வரக்கூடிய பிரச்சனையான ஆஸ்துமா, இதை குணப்படுத்தக்கூடிய வல்லமை நித்திய கல்யாணி பூக்களிடம் உள்ளது. நித்திய கல்யாணி பூக்களை மிளகுடன் சேர்த்து கஷாயம் வைத்து குடித்தால் ஆஸ்துமா மற்றும் மூச்சு திணறல் போன்ற சுவாச பிரச்சனைகள் முற்றிலுமாக குணமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு வல்லமை இந்த நித்திய கல்யாணி பூக்களுக்கு உண்டு. எட்டாவது நன்மையாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் பிரச்சனை, அதிகப்படியான இரத்தப்போக்கு, இதை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை நித்திய கல்யாணி பூக்கள் மற்றும் இலைகளுக்கு உண்டு. மாதவிடாய் நேரங்களில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அதிகப்படியான இரத்தப்போக்கை கட்டுப்படுத்த நித்திய கல்யாணி பூ மற்றும் இலைகள் 10 அல்லது ஒரு 20 எடுத்துக்கிட்டு அதனுடன் மாதுளை பழத்துடன் தோலை சேர்த்து நல்லா கொதிக்க வைத்து கஷாயம் செய்து நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்தில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான இரத்தப்போக்கை இது கட்டுப்படுத்தும். ஒன்பதாவது நன்மையாக கண்களில் ஏற்படக்கூடிய கண் சம்பந்தமான பிரச்சனைகள், கண் நோய்கள், நித்திய கல்யாணி பூக்களை காய்ச்சி வடிகட்டி அந்த நீரை ஆற வைத்த பிறகு கண்களை கழுவி வந்தால் கண் சம்பந்தமாக இருக்கக்கூடிய நோய்கள் முற்றிலுமாக குணமாகும். பத்தாவது நன்மையாக நம் உடம்பில் உள்ள கெட்ட கொழுப்புகளை கரைக்கக்கூடிய ஆற்றல் நித்திய கல்யாணி இலைக்கு உண்டு. நித்திய கல்யாணி இலையில் பிளவனாய்டுகள் போன்ற சத்துக்கள் நிறைந்திருக்கு. இது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய LDL அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைக்க உறுதுணையாக இருக்குது. இதனால் உடம்பில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகளை கரைக்கக்கூடிய ஆற்றல் நித்திய கல்யாணி இலைகளுக்கு உண்டு. இந்த அளவுக்கு மருத்துவ பயன்கள் நித்திய கல்யாணி இலை மற்றும் பூ செடிகளுக்கு நிறைந்திருக்கு. அதனால் நித்திய கல்யாணி செடியை நிச்சயமாக வீட்டில் வளர்க்கணும். மேலும் இந்த நித்திய கல்யாணி செடியின் மூலம் சாஸ்திர வாஸ்து நன்மைகள் பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நித்திய கல்யாணி செடி வீடுகளில் நேர்மறையான ஆற்றலை ஈர்த்து எதிர்மறையான சக்தியை நீக்கும் என நம்பப்படுகிறது. இது தொடர்ந்து மலர்ந்து கொண்டே இருப்பதால் வாழ்க்கையில் நிலையான மகிழ்ச்சியும் அமைதியும் தரும் என நம்பப்படுகிறது. வாஸ்து நிபுணர்கள் நித்திய கல்யாணி செடி என்பது பணவரவை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அதிர்ஷ்டத்தையும் பணவரவையும் லட்சுமி கடாட்சத்தையும் தரக்கூடிய வல்லமை நித்திய கல்யாணி செடி மற்றும் பூக்களிடம் இருப்பதாக வாஸ்து நிபுணர்கள் நம்புகின்றனர். அதனால் நிச்சயமாக அனைவரும் நித்திய கல்யாணி செடியை வீட்டில் வளர்க்கணும். இந்த நித்திய கல்யாணி செடி பூக்களிலிருந்து மன அமைதி, நல்லிணக்கம் உருவாகும். இந்த செடி மன அழுத்தத்தை குறைத்து வீட்டில் அமைதியான ஒரு சூழலை உருவாக்கும் ஆற்றல் கொண்டது. இதன் பூக்கள் தரும் சாந்தமான உணர்வு குடும்பத்தில் நல்லிணக்கத்தையும் மகிழ்ச்சியையும் மேம்படுத்துவதாக கூறப்படுகிறது. அதனால் நித்திய கல்யாணி செடியை நிச்சயமாக வீட்டில் வளர்க்கணும். வாஸ்து சாஸ்திரப்படி பொதுவாக இந்த பூச்செடி எந்த திசையில் வைத்து வளர்க்கணும் அப்படின்னா தென்மேற்கு திசை மிகவும் நல்ல திசையாக சொல்லப்படுது.
இந்த திசை இல்லை அப்படின்னா மற்ற திசைகள் வைத்தும் வளர்க்கலாம். ஆனால் மற்ற திசைகளை காட்டிலும் தென்மேற்கு திசையில் வைப்பதன் மூலம் வீட்டிற்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் நேர்மறையான ஆற்றலையும் வாஸ்து சம்பந்தமாக இருக்கக்கூடிய அனைத்து பலன்களும் முழுமையாக கிடைக்கும் என நம்பப்படுகிறது. இந்த அளவுக்கு வாஸ்து நன்மைகளும் மருத்துவ பயன்களும் நிறைந்த நித்திய கல்யாணி செடி மற்றும் பூக்கள் இருக்கக்கூடிய சத்துக்கள் என்னன்னு தெரியுமா? நித்திய கல்யாணி செடி மற்றும் பூக்களில் அல்கலாய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய சத்து மிக அதிகமாக இருக்குது. இது புற்றுநோய் சிகிச்சைக்கு பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வேதிப்பொருள். அதனால் பல்வேறு விதமான புற்றுநோய்களுக்கு சிறந்த மருந்தாக இது பயன்படுது. மேலும் இந்த நித்திய கல்யாணி பூக்களில் பிளவனாய்டுகள், ஆந்தோசைன்கள் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. இது உயிரணுக்களுடைய சேதத்திலிருந்து பாதுகாக்கிறது. மேலும் ஆன்டி ஆக்சிடென்ட்களாக செயல்படுவதால் நோய் எதிர்ப்பு சக்தியாகவும் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தினால் வலிமையாக இருக்கவும் உறுதுணையாக இருக்குது. மேலும் இதில் இருக்கக்கூடிய பாலிபினால் சத்தும் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதோடு பல்வேறு விதமான நோய்களிலிருந்து நம்ம உடலை பாதுகாக்க உறுதுணையாகவும் இருக்குது. இந்த நித்திய கல்யாணி பூக்களின் கசப்பு தன்மைக்கு முக்கிய காரணம் இதில் இருக்கக்கூடிய டானின் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்து. இது நுண்ணுயிர்களின் எதிர்ப்பு பண்பு கொண்டவையாக சொல்லப்படுது. இந்த பூக்களை தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் நுண்ணுயிர்களால் வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் தடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த பூவில் இருக்கக்கூடிய டானின்களுக்கு நிறைந்திருக்கு. இந்த அளவுக்கு அற்புதமான சத்துக்களும் இந்த அளவுக்கு பல்வேறு விதமான நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றலும் சாஸ்திர ரீதியில் பல்வேறு விதமான நன்மைகளும் நேர்மறையான ஆற்றலும் எதிர்மறையான சக்தியை தடுக்கக்கூடிய வல்லமையும் இந்த நித்திய கல்யாணி பூச்செடியில் நிறைந்திருப்பதால் கட்டாயமாக எல்லோருமே நித்திய கல்யாணி செடியை வீட்டில் வளர்க்கணும். உங்கள் வீட்டில் இந்த நித்திய கல்யாணி செடி இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய அனுபவங்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.